எங்க உழைப்புக்கு என்னதான் மதிப்பு? குப்பையை போல தூக்கி வீசுவதா? கொதிக்கும் துப்புரவு தொழிலாளர்கள். ஐரோப்பிய கண்டத்துக்கு வெளியே பிரிட்டிஷ்காரங்களால உருவாக்கப்பட்ட பழமையான மாநகராட்சி சென்னை மாநகராட்சி தான். அந்த கட்டிடத்துக்கு வெளியே ஒன்பது நாட்களாக வெயில் மழை எதையும் பாராம ஆயிரக்கணக்கான துப்புரவு தொழிலாளர்கள் போராட்டம் நடத்திட்டு வர்றாங்க. அவர்கள்ல எண்பது சதவிகிதம் பேர் பெண்கள். தங்களை அழுக்காக்கி கொண்டு நகரத்தை சுத்தமாக்கி வரும் இந்த துப்புரவு தொழிலாளர்களோட கோரிக்கை தான் என்ன? அவங்க பணி நிரந்தரம் கேட்கிறாங்க. மாநகராட்சி இப்போது எங்களை தனியாரின் கீழே வேலை செய்ய சொல்கிறதே, இது நியாயமா அப்படின்னு அவங்க கேக்குறாங்க. வாக்குறுதி இருநூத்தி எண்பத்தி ஐந்து. ஊராட்சிகள், அரசு பள்ளிகள், அரசு மருத்துவமனைகள், அரசு மாணவர் விடுதிகள், நகராட்சி, மாநகராட்சி, பேரூராட்சிகள் ஆகியவற்றில பணிபுரியும் தூய்மை பணியாளர்களின் பணி, ஊதியம், ஓய்வூதியம் போன்ற கோரிக்கைகள் உடனடியா நிறைவேற்றப்படும் அப்படின்னு சொன்னீங்க. ஆனா செய்யவே இல்லை. நீங்க செய்யாததுனாலதான் இன்னைக்கு தூய்மை பணியாளர்கள் அவ்வளவு பெரிய போராட்டமே பண்ணிட்டு இருக்காங்க. சென்னை மாநகராட்சியின் தலைமையிடமான ரிப்பன் கட்டடத்துல மேயராக அமர்ந்திருப்பவர் ஒரு பெண்தான். ஆனா துப்புரவு தொழிலாளர்கள் எழுப்பும் குரல்கள் எதுவும் மேயரின் காதில் விழவில்லை. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஆறாம் ஆண்டு துப்புரவு தொழிலாளராக வேலைக்கு சேர்ந்த பெண் அப்ப வாங்கிய ஆரம்ப சம்பளம் எழுநூறு ரூபாய். ஆனா இன்னைக்கு இருபத்தி ஒன்பது ஆண்டுகளாக அவங்க வேலை பார்த்து வரும் நிலையில இப்போ திடீர்னு கழிப்பறைகளை எல்லாம் தனியார் நிறுவனத்துக்கிட்ட கொடுத்துட்டோம், போங்க போய் தனியாருக்கு கீழே போய் வேலையை பாருங்கன்னு சொல்றாங்களாம். தனியாருக்கு கீழே போய் இப்போ வாங்குற சம்பளத்தை விட குறைவான சம்பளம் வாங்க யாருக்கு தாங்க மனசு வரும்? இருபத்தி மூன்றாயிரம் சம்பளம் வாங்கின ஒருத்தருக்கு இனி வெறும் பதினாறாயிரம் ரூபாய் சம்பளம் தானா? அது தவிர தனியாரின் கீழே பணி பாதுகாப்பு உள்ளிட்ட எந்தவித சலுகையும் இல்ல. தலைவலி காய்ச்சல்னா கூட லீவு போடவும் முடியாதான். இதை கண்டித்துதான் துப்புரவு தொழிலாளர்களின் போராட்டம் தொடருது. குப்பைகளை அள்ளி மக்களை காக்கிற ஏழை துப்புரவு தொழிலாளர் பெண்களை குப்பையை போல தூக்கி எறிவதா? கொரோனா காலகட்டத்துல கூட கக்கூஸ் கழுவுனமே, எங்களோட இத்தனை வருஷ உழைப்புக்கு என்னதான் மதிப்பு? நாங்க வேணா, எங்க ஓட்டு மட்டும் வேணுமா? துப்புரவு தொழிலாளர்களின் இந்த போராட்டத்தை ஒடுக்க காவல்துறை நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க. அத ஒரு துச்சமா மதித்து தூர தூக்கி போட்டுட்டு போராட்டம் தொடருது.